தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு விவசாயம் பானை தொழில் செய்ய வண்டல் மண் இனி இலவசமாக எடுக்கலாம் என்ற புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பற்றிய முழு தொகுப்பை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் way2tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அரசு 12/6/2024 அன்று தான் இந்த அரசாணையை வெளியிட்டிருக்கிறாங்க. பொதுப்பணித்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை பராமரிப்பில் உள்ள கண்மாய்கள், குளங்கள், ஏரிகள், நீர்த்தேக்கங்கள், கால்வாய்களிலிருந்து விவசாய பயன்பாட்டிற்கும் மற்றும் பானை தொழில் செய்யவும் மண், வண்டல் மண், களிமண் எடுக்க மாவட்ட ஆட்சியர்களால் அனுமதி அளிக்கப்பட்டு வருகிறது. கடந்த வருடம் ஏரி குளங்களில் அதிகமான நீர் நிரம்பியிருந்ததால் வண்டல் மண் எடுக்க முடியாத சூழ்நிலை இருந்த காரணத்தினால் இந்த வருடம் 2024 ஏரி குளங்கள் போன்ற நீர்த்தேக்கங்களில் நீர் குறைவாக உள்ளதால் இந்த வருடம் விவசாயிகள் வண்டல் மண் எடுத்துக்கொள்ளலாம் என அரசு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இதற்கு முன்பு விவசாய பயன்பாட்டிற்கும் பானை தொழில் செய்வதற்கும் வண்டல் மண் எடுக்கிறதுக்கு தாசில்தார் ஆஃபீஸ்லேயோ கலெக்டர் ஆஃபீஸ்லேயோ மனு கொடுத்துருப்பீங்க. நீங்கள் கொடுத்த மனு சம்பந்தப்பட்ட கிராமத்தில் உள்ள விஏஓ ஆஃபீஸ்க்கு வந்து அதன் பின்பு ஆர்ஐ ஆஃபீஸ், அதன் பின்பு தாசில்தார் ஆஃபீஸ், அதன் பின்பு உங்களுடைய மனு கலெக்டர் ஆஃபீஸ் போயிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. இதனால் விவசாயம் செய்யும் விவசாயிகள் மற்றும் பானை தொழில் செய்வோருக்கு மிகவும் சிரமம் ஏற்பட்டது. இதன் காரணமாக விவசாயிகள் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் தமிழ்நாடு முதலமைச்சர் வண்டல் மண் அனுமதி பெற இனி ஆன்லைன் மூலம் வட்டாட்சியர் அளவிலேயே நீங்கள் வாங்கிக்கலாம். இதற்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. இலவசமாகவே நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். விவசாயிகள் வண்டல் மண் பதிவு செய்வதற்கு சம்பந்தப்பட்ட கிராமத்திலோ அல்லது அருகில் உள்ள கிராமத்திலோ உள்ள ஏரி குளங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். வண்டல் மண் அனுமதி பெற்று அதனை விற்பனை செய்வதோ அல்லது விவசாய பயன்பாட்டிற்கல்லாத மற்ற காரணங்களுக்காக பயன்படுத்துவதோ சட்டப்படி குற்றமாகும். மேலும் வண்டல் மண்ணை தவறாக பயன்படுத்துவோர் மீது வழக்கு பதிவு செய்து அவரது வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும் என தமிழ்நாடு அரசு எச்சரித்துள்ளது. விவசாய பயன்பாட்டிற்கும் பானை தொழில் செய்வதற்கும் வண்டல் மண், களிமண் எடுப்பதற்கான வெப்சைட் லிங்க் இன்னும் தமிழ்நாடு அரசு வெளியிடலை. தமிழ்நாடு அரசு வெளியிடும் போது கண்டிப்பாக உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி தாசில்தார் ஆஃபீஸில் அப்ரூவல் வாங்குறது போன்ற முழு தகவல்களை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக இன்டிமேட் பண்ணுறேன். மேலும் விவசாயிகள் இதற்கு எந்த ஒரு கட்டணமும் செலுத்த தேவையில்லை. முற்றிலும் இலவசமாகவே நீங்கள் இந்த பர்மிஷனை வாங்கிக்கலாம். ஒரு விவசாயி ஒரு முறை தான் ஒரு வருஷத்துக்கு பர்மிஷன் வாங்க முடியும். ஸோ அதனால் ஆதார் கார்டை லிங்க் பண்ணி தான் உங்களுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. அதனால் எத்தனை யூனிட் உங்களுக்கு மண் தேவைப்படுதோ அப்ளை பண்ணும்போதே அந்த யூனிட் மணலை நீங்கள் என்ட்ரி பண்ணி பர்மிஷன் வாங்கிக்கோங்க. தமிழ்நாடு அரசு அப்ளை பண்ணுறதுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணி பர்மிஷன் வாங்குறதுன்ற வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோ பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way2tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.